தொடர்ந்து வித்தியாசமான கதைகளையே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வர vijay sethupathi அடுத்ததா தென் மாவட்டத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையமா வச்சு உருவாக இருக்க ஒரு புது படத்துல நடிக்க இருக்காரு. சீனு ராமசாமி டைரக்ஷன்ல vijay sethupathi நடிச்ச தென்மேற்கு பருவக்காற்று ஒரு சிறந்த படமா தேசிய விருது பெற்றுச்சு. அதை தொடர்ந்து vijay sethupathi விஷ்ணுவை வைத்து இடம் பொருள் ஏவலுங்கிற படத்தை இயக்கினாரு. சில பிரச்சனையால அந்த படம் வெளியாகாம இருக்கு. இந்த நிலையில vijay sethupathi, தமன்னா, ஐஸ்வர்யா ராஜேஷ், சிருஷ்டி டாங்கோவை வைத்து சீனு ராமசாமி இயக்கிய தர்மதுரை வெற்றி படமா அமைஞ்சது. ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்ற அந்த படத்தை தொடர்ந்து மூணாவது முறையாக விஜய் சேதுபதியும் சீனு ராமசாமியும் இணைய இருக்காங்க. அந்த படத்துக்கு மாமனிதனுங்கிற பேர் வைக்கப்பட்டிருக்கு. இது கற்பனை கதை இல்ல, தென் மாவட்டத்துல வாழ்ந்த ஒரு பிரபலமான மனிதரோட வாழ்க்கை வரலாற்றை மையமா வச்சு இந்த படம் எடுக்கப்படுது. vijay sethupathi தவிர மற்ற நடிகர் நடிகை தேர்வு நடந்துட்டு வருது. படம் வெளியாகிற வரைக்கும் இந்த படம் எந்த பிரபலமான மனிதரை மையமா வச்சு எடுக்கப்படுதுங்கிற தகவலை சஸ்பென்ஸாவே வைக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.